சிவனுடன் காமாட்சி அம்மன் மற்றும் மீனாட்சி அம்மன் சேர்ந்து காட்சியளிப்பது என்பது தத்துவ ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சமநிலையை குறிக்கும் ஒரு உயர்ந்த அருள் வடிவமாகும். இப்படிப்பட்ட ஒரு அரிதான தரிசனத்தின் முழு விளக்கத்தையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். சிவன் என்பவர் நிர்குண பரம்பொருள், அதாவது ஆற்றல் இல்லா நிலை என கருதப்படுபவர் ஆவார். இவர் சக்தியுடன் சேர்ந்தால் செயல்நிலைக்கு வருகிறார். காமாட்சி, மீனாட்சி ஆகிய அம்மன்கள் சக்தியின் பிரதிநிதிகள் ஆவார். சிவன் சக்தியுடன் இணைந்தால்தான் முழுமை பெறுகிறார் என்பதற்கான விளக்க குறியீடாக இந்த தரிசனம் அமைகிறது. மேலும் காமாட்சி அம்மன் என்பவர் காமாகோடி பீடாதிபதியாக கருணை மற்றும் அன்பின் வடிவமாக இருப்பவர். மீனாட்சி அம்மன் என்பவர் மதுரை அரசியின் வடிவம், அதிகாரம் மற்றும் அரசியல் அறிவின் குறியீடு ஆவார். சிவன் என்பவர் யோகி, தத்துவ ஞானி மற்றும் பரம்பொருள் ஆவார். இதன் பொருள் இவர்கள் மூவரும் ஒரே தெய்வீக சக்தியின் பல்வேறு அம்சங்கள் என்பதை விளக்குகிறது. இவர்கள் மூவரும் சேர்ந்து காட்சியளிப்பது என்பது வாழ்க்கையில் அறிவு, அதிகாரம், கருணை ஆகியவை இணைந்தால்தான் மனிதன் முழுமை பெற முடியும் என்பதை காட்டுகிறது. சிலர் சிவபக்தர்களாக இருப்பார்கள், சிலர் சக்தி வழிபாட்டில் ஈடுபடுவார்கள். மூவரும் சேர்ந்து காட்சியளிப்பது அனைத்து பக்தர்களுக்கும் அருள் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே ஆகும். மேலும் இந்த சிவ தரிசனத்தை கண்டு ரசித்த அனைவருக்கும் சிவா திருச்சிற்றம்பலம்.